நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது F2 HOME DECOR கலைகளின் ஊடகம். நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எப்படின்னா ஒரு சின்ன சாதாரண விஷயம் தான். நம்ம பேரப்பட் வால்னு சொல்லுவோம். அதாவது வீட்டின் மேற்பகுதியில் அந்த மாடிப்பகுதி, கைப்பிடி செவுரு அல்லது காம்பவுண்ட் சுவருடைய மேற்பகுதி, இதெல்லாம் நம்ம பேரப்பட் வால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பேரப்பட் வாலில் வந்து நம்ம யாருமே ஸ்பெஷலாக காங்கிரீட்டோ இல்லை வேறு விதமான மெத்தட்ஸை நம்ம பண்ணுறதில்லை. இது என்ன ஆகும் அப்படின்னா இப்போது கட்டும்போது ஒன்றும் தெரியாது, ஆனால் கொஞ்ச நாள்லேயே பார்த்திங்கன்னா விரிசல் வந்து மேலேருந்து தான் ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த செவுத்துல பாருங்கள், மேலேருந்து தான் விரிசல் இருபுறமும் அப்படியே விரிஞ்சிட்டு போகும். ஆனால் இதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சில இடங்களில் அப்போ மட்டும் இல்லை இப்போவும் மேலே இந்த மாதிரியான ஒரு காங்கிரீட் பண்ணுறாங்க. இப்படி காங்கிரீட் பண்ணும்போது அந்த விரிசல் விடாது. இப்போ மாடியில் இருக்க கைப்பிடி சுவரில் வந்து நம்ம பெயிண்ட் பண்ணுறதுக்காக கயிறு போட்டு இறங்குவோம். அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த கயிறு வந்து தேய்ஞ்சு போகிற இடத்துல ஒரு ரவுண்டாக ஒரு தேய்மானம் உருவாகும். அந்த மாதிரி பிரச்சனையும் வராது. இது முக்கியமாக விரிசல் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரியான மெத்தேடில் நம்ம பண்ணும்போது காம்பவுண்ட் சுவர் விரிசல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ ஒரு சில வீடுகளில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஃபினிஷிங் பண்ணதுக்கு மேலே டைல்ஸ் ஒட்டிடுறாங்க. இந்த டைல்ஸ் ஒட்டினால என்ன ஆகும் அப்படின்னா இந்த விரிசல் கீழே ஃபார்ம் ஆகும்போது டைல்ஸில் அந்த டைல்ஸோ மார்பிள் கல்லோ எது ஒட்டியிருந்தாலும் அந்த கலவை வந்து ஃப்ரீ ஆயிடுது. அப்போது டைல்ஸு கலண்டு விழுந்துடும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் மேக்ஸிமம் கைப்பிடி சுவரில் டைல்ஸ் ஓட்டுறதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மெத்தடில் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இது விரிசல் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா காங்கிரீட் போடுறது ஒரு பெரிய வேலை அப்படிங்கிறத நினைக்கிறவங்க கூட இப்போ இந்த வலையை பாருங்கள், இந்த வலையை போட்டு யூஸ் பண்ணி இந்த மாதிரியான மெத்தட்லையும் பண்ணுறாங்க. இப்படி பண்ணும்போதும் கூட நமக்கு இந்த பிரச்சனை வராது. நம்ம சின்ன சின்ன ஐடியா தான். இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வீடை கட்டும்போதே நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு வந்து ஒரு ஏதாவது கிராக்கோ மற்ற ஏதாவது வரும்போது நம்ம கவலைப்படக்கூடிய ஒரு நிலைக்கு நம்ம போக வேண்டியதில்லை. அது வராத வரைக்கும் நமக்கு இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை இப்போவே கட்டும்போதே நம்ம சரி பண்ணி கட்டிட்டோம் அப்படின்னா பின்னாடி நம்ம எதுக்குமே கவலைப்பட வேண்டியதில்லை. இல்லைன்னா நம்ம அப்போவே இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கும் நம்ம இடம் கொடுக்க தேவையில்லை நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.